வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், High Range Technical. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு induction stove வந்திருக்கு. அப்போ இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நம்ம இதை ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணிட்டோம், தண்ணி வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து சுவிட்சு கம்ப்ளைண்ட்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா மெனு பட்டன் ஒர்க் ஆகுது, மைனஸ் ஒர்க் ஆகுது. அப்போ இந்த ப்ளஸ் பட்டன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் ஆகலை. அப்போ நம்ம எப்படி இந்த பட்டனை வந்து சேஞ்ச் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நாலு ஸ்க்ரூவை வந்து ஃபஸ்ட் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறோம். ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஹீட் சிங்க் பிளேட்டை நம்ம ஓப்பன் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் இதில் உள்ள ஜாக்கை நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறோம். டிஸ்பிளே போட்ட தனியாக எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த பட்டனை டீசால்வ் பண்ணி எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம வந்து டீசால்வ் பண்ணி எடுத்துகிட்டு வந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் நம்ம வேறு இதை சேஞ்ச் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதில் சால்ட்ரிங் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். டீசால்வ் பண்ணி எடுத்துகிட்டு பட்டன் சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நல்லா ஒர்க் ஆகுது, மைனஸ் ஒர்க் ஆகுது, பாக்கி உள்ள பட்டன்லாம் ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த ப்ராப்ளம் இப்போ சால்வ் ஆயிடுச்சு.